கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை, தேவனாயிருக்கிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிறது. ஒரு அழைக்கப்பட்ட, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனோடு கூட பேசி ஜனங்களுக்கு நன்மை உண்டாக்கக்கூடிய ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவர் சொல்லார், நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு நான் பிரித்தெடுத்தவன் தேவனாய் கர்த்தர். பிரித்து எடுத்தவரோடு உறவுல இருக்கணும். உலக மக்களோடு உறவுல இருந்தாச்சுன்னா தேவனுடைய சத்தத்தை என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாதுங்க. அநேகர் இன்னைக்கு கேட்குறாங்க, தேவ சத்தத்தை கேட்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. தேவ சத்தத்தை கேட்க வேண்டுமேயானால் அவருடைய சமூகத்தில் மணிக்கணக்காக காத்திருக்க வேண்டும். மணிக்கணக்காக காத்திருக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அது அந்த ஒரு காரியம் இல்லை. போகணும், ஜெபம் பண்ணணும், கர்த்தர் தன்னோட பேசணும், அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் எடுத்துக்கொள்ளுங்க, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் எடுத்துக்கொள்ளுங்க. அவர்கள் தேவ சமூகத்தில் செலவிட்ட நேரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதாங்க கர்த்தர் தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிற நேரம். புரியுதுங்களா? நீ இப்போ உங்க நண்பர் சிநேகிதர்கிட்ட நீங்க பேசுங்க, கொஞ்ச நேரம் பேசினா ஒன்றும் இல்லையா, கொஞ்ச நேரம் நல்லா அந்த பேச்சில் அப்படியே பேசி பேசி பழகும்போது தான் பாருங்க எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது, என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. டக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. மனுஷனே சொல்லாத போது தேவன் எப்படி பேசுவார்? எல்லாருக்கும் தேவ சத்தத்தை கேட்கணும்னு ஆசை, எல்லாருக்கும் தேவ சத்தத்தை கேட்கணும்னு ஆசை. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. இந்த 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தையும் இந்த 21ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன்.
சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார்.
வார்த்தைகளினாலே தேவன் வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு அநேகர் வந்து பாருங்க, எனக்கு ஆண்டோட சத்தத்தை கேட்கணும், தெய்வ சித்தத்தை செய்யணும். ஆனால் இது எப்படி அப்படின்னா, ஒன்று, நான் ஒரு காரியத்தை சொல்றேன், நல்ல மனசுல வச்சுக்கிடுங்க. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தான் பேச போறோம். ஏன் சாமுவேலை கர்த்தர் எழுப்பி பேசினாரு? ஏன் சாமுவேலை கூப்பிட்டாரு? ஏன் நம்மளை கூப்பிடுறதில்ல? நம்மளை கூப்பிடுற நேரத்தில் நம்ம தூங்கிடுறோம். இந்த 10 கன்னிகள்ல 5 பேர் நினைச்சிட்டாங்கன்னு தூங்கிட்டாங்க இல்லையா? ஆயத்தமா இல்லைல்ல.
ஆயத்தம் உள்ளவர் உள்ள போயிட்டாங்க இல்லையா? இப்போ கடைசி காலத்தில் நமக்கு ஒரு ஆயத்தம் தேவை. எதுக்கு ஆயத்தம் அப்படின்னா, கர்த்தர் வரும் பொழுது அவருக்கு எதிர்கொண்டு போகக்கூடிய ஒரு ஆயத்தம் தேவை. அந்த ஆயத்தத்தை செய்ய விடாதபடிக்கு தடுக்கிறது ஒரு மீறுதல். என்னுடைய வாழ்க்கையில மீறுதல் ரொம்ப ரொம்ப கவனம், மீறுதல் மேல் ரொம்ப கவனம் செலுத்தணுங்க. மீறுதல். ரெண்டாவது என்னன்னு கேட்டால் அக்கிரமம். மூணாவது பாவம். உள்ளுக்குள்ளே மறைந்து கிடக்கிற இந்த மூன்று காரியங்களையும் நாம் நம்மை விட்டு விலக்காவிட்டால் தேவனுடைய சத்தத்தை நம்மளால் நினைச்ச முடியாது, கேட்க முடியாது. தேவ சத்தத்தை கேட்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு, எல்லாருக்கும் ஆசை இருக்கு. சாமுவேல் கேட்டான், வாழ்க்கையே மாற ஆரம்பித்தது. நம்முடைய வாழ்க்கையில தேவ சத்தம் நம்முடைய வாழ்க்கையில கேட்கப்படுமேயானால் வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறுவது மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்து வாழ்வீங்க. சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, எல்லாருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருக்கிறது. ஆனால் நீர் மீறுதல், அக்கிரமம், பாவத்தை அழித்து விட்டு என்னண்டை வா என்று கூப்பிடுகிறீர். உம்முடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து வருகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, அவரோடு கூட பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.